இப்போ மைக் கொடுத்தாருல அவர் தான் நிக்கில் முருகன் அவர் தான் பிஆர் அவர் என்ன சொல்றாரு அதான் நாங்க செய்யணும் இங்க வந்து கை காட்டுங்கன்னா நாங்க கை காட்டணும் மைக் கொடுத்தா பேசணும் அப்புறம் இங்க ஒரு லைட் ஒன் போட்டாருல அவருக்கு ரொம்ப நன்றிப்பா இவ்வளவு நேரம் பேஸே தெரியாம ரொம்ப இருட்டா இருந்துச்சு இப்போதான் சும்மா பள்ளி மிட்டாய் செதற விட்டா மாதிரி கலர் கலரா இருந்த சைடு அதை பார்த்து நம்ம எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கலாம் ஓகே ரீசார்ஜ் அதுக்கு ஏத்தா மாதிரியே ஃபுல் சார்ஜில் இருக்கிறீங்க போல அதில் நிறைய பேரை பார்த்தா தெரியுது ஃபுல் சார்ஜ் அப்படின்றது இந்த சைட்ல நிறைய சார்ஜ் ஆகிருக்கு வெரி குட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னுடைய படத்துடைய சாங் இங்கே உங்க முன்னாடி ரிலீஸ் பண்ணுறதுல இமான் சார் பார்த்தீங்கல்ல செகண்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்திருக்காரு எனக்கு தெரிஞ்சு ஹரியர் வேணா எழுத போறார்கு தெரில என்ன சார் எம் ஒன்னா எம் டூவா என்ன ஹரியர் சார் இது ஸோ அந்த லெவலில் வந்திருக்காங்க அவர் தான் எப்படி மலையை ஹனுமன் தூக்கி பிடிக்கிற மாதிரி இந்த படத்தை இமான் தான் அப்படி தூக்கி பிடிச்சிருக்காரு ஸோ சாங்கிலேருந்து இருந்து எல்லாமே அவ்வளோ நல்லா பண்ணிருக்காரு ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி சார் அப்புறம் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் அவர் இங்கே நம்ம அன்பு செழியன் சார் கோபுரம் ஃபிலிம்ஸ் அவர் இங்கே இன்னும் வர முடியல பட் அவருடைய டாக்டர் வந்திருக்காங்க சுஷ்மிதா அன்பு செழியன் ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ ஒரு ப்ரொடியூசர் வந்து நல்ல படம் எடுத்துடலாம் நல்லா நடிச்சிடலாம் அதை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கறது ப்ரொடியூசரோட கையில இருக்கு ஃபர்ஸ்ட் சாங்கே உங்க முன்னாடி இவ்வளோ பேர் முன்னாடி ஒரு காலேஜ் ஈவெண்ட்ல பண்ணிருக்காங்க ஸோ சரியான ரூட்ல அவங்க படத்தை திருப்பி போய் ரீச் பண்ணுவாங்கன்றதுக்கு இதுவே ஒரு எக்ஸாம்பிள் ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி அண்ட் டேரக்டர் காலேஜில் நீங்க அவர் ஃபர்ஸ்ட் வந்து பேசுனத பாத்தீங்கன்னா மாகாப்பாவை தாண்டி ஆங்கர் பண்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு நானே பயந்துட்டேன் அது அப்படின்னு அவர் வந்து இந்தியா பாகிஸ்தான் படம் பண்ணியிருக்காரு அந்த படத்தினுடைய டேரக்டரு வந்து ரஷ்யா உக்ரைன் பண்ணலாம் வந்துட்டோம் காமெடி படம் அவருடைய பிரதர் ஓம் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு கேமரா ஒர்க் அண்ட் தம்பிராமையா சார் நீங்க தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ப்ரொஃபசன் மாதிரியே இருப்பாரு கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ப்ரொபசன் மாதிரி இருப்பாரு அந்த அளவுக்கு நவரசமும் கலந்த ஒரு அற்புதமான நடிகர் சோ அவரு என்னோட அண்ணன் தான் சொல்லணும் அவர் இந்த படத்துல ரொம்ப சூப்பர் ரோல் பண்ணிருக்காரு இதுக்கப்புறம் அப்புறம் தமாஸ் ராமையா தான் கூப்பிடுவாங்க அந்த காமெடி பண்ணிருக்காங்க அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ஹீரோயின் பயங்கரமான அவங்க எப்படியோ இந்த ஈவெண்ட் டான்ஸ் ஆடி தான் போவாங்க அதனால உங்களுக்கு ஒரு ட்ரீட் இருக்கு கவலைப்பட வேண்டாம் அப்புறம் லிரிக்கிஸ்ட் இந்த படத்துல எழுதியிருக்காங்க அப்புறம் இந்த ஈவெண்ட்டை பண்ணிட்டு இருக்கிற மாதாப்பா என்ன மாக்கப்பா மேக்கப்பா ஸோ மாகாபா பாத்தீங்கன்னா விஜய் டிவியோட ஒரு மிஷ்கின் கண்ணாடி இல்லாம இருக்க மாட்டான் தம்பி இப்போதான் கண்ணாடி காட்டிட்டு நான் நினைக்கிறேன் ஸோ உங்க எல்லாரும் முன்னாடியும் இந்த சாங்கை ரிலீஸ் பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த காலேஜ் ப்ரொஃபசர் ஈவென்ட்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி